ஸ்ரீ குருபியோ நக அனைவருக்கும் நமஸ்காரம் தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்த போது கையில் அமிர்த கலசத்துடன் தோன்றியவர் தன்வந்திரி பகவான் இவரது திருக்கரத்தில் உள்ள கலசத்தில் வழங்கிய அமிர்தத்தை தேவர்கள் உண்டதால் நிறை வாழ்நாளை பெற்றார்கள் வேதங்கள் மற்றும் புராணங்கள் தன்வந்திரி பகவானை தேவர்களின் மருத்துவர் என்றும் ஆயுர்வேத மருத்துவத்தின் கடவுள் என்றும் குறிப்பிடுகிறது இந்த மருத்துவ கடவுளான தன்வந்திரியின் நூத்தி எட்டு சொல்வதால் சொல் கேட்பவர்க்கும் தீர்க்கமான ஆயுள் ஆரோக்கியம் மற்றும் நோயில்லா வாழ்வும் கிடைக்க செய்கிறது சொல்லி வந்தாலே சகல விதமான நோய்களிலிருந்தும் விடுபட முடியும் நோயாளிகளும் பெறுவர் நம்ம ஸ்தோத்ரத்தை பார்க்கலாம் ஆயுள் ஆரோக்கியம் தரும் தன்வந்திரி பகவான் போற்றி ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம் திருப்பார் கடலில் உதித்தவரே போற்றி ஓம் தீர்காயுள் தருபவரே போற்றி ஓம் துன்பத்தை துடைப்பவரே போற்றி ஓம் அச்சம் போக்குபவரே போற்றி ஓம் அஷ்டாங்க யோகியே போற்றி ஓம் அபயம் அளிப்பவரே போற்றி ஓம் அன்பு கொண்டவரே போற்றி ஓம் அமரர் தெய்வமே போற்றி ஓம் அகிலம் புகழ்வோனே போற்றி ஓம் தன்வந்த த்ரி பகவானி போற்றி ஓம் அக்ஷய பாத்திரமே போற்றி ஓம் அருளை வழங்குபவரே போற்றி ஓம் அடைக்கலம் தருபவரே போற்றி ஓம் அழிவற்றவரே போற்றி ஓம் அழகுடையோனை போற்றி ஓம் அமிர்த கலசம் ஏந்தியவரே போற்றி ஓம் அமைதியின் வடிவே போற்றி ஓம் அல்லல் தீர்ப்பவரே போற்றி tree ஓம் அனைத்தும் அறிந்தவரே போற்றி ஓம் அண்டமெல்லாம் நிறைந்தாய் போற்றி ஓம் தன்வந்திரி பகவானி போற்றி ஓம் ஆயுர்வேத தலைவரே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவரே போற்றி ஓம் ஆயுள் பலம் நீட்டிப்பாய் போற்றி ஓம் ஆயுதக்கலை நிபுணரே போற்றி ஓம் ஆத்ம பலம் தருபவரே போற்றி ஓம் அற்றவரே போற்றி ஓம் ஆனந்த போற்றி ஓம் ஆகாயத்தாமரையே போற்றி ஓம் ஆற்றலின் வடிவை போற்றி ஓம் உள்ளம் நிறைந்தவரே போற்றி ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம் உலக ரக்ஷகரே போற்றி ஓம் உலகநாதனே போற்றி ஓம் உலக சாரியே போற்றி ஓம் உலகாழ்பவரே போற்றி ஓம் உலகம் காப்பவரே போற்றி ஓம் உயிர்களின் காவலரே போற்றி ஓம் உயிர் தருபவரே போற்றி ஓம் உயிர்களின் உரைவிடமே போற்றி ஓம் உண்மை சாதுவே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவரே போற்றி ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம் யமனுக்கு யமனானவரே போற்றி ஓம் எழிலனை போற்றி ஓம் எளியோர்க்கும் எளியவரே போற்றி ஓம் எல்லாம் தருப ஓம் எல்லையில்லா தெய்வமே போற்றி ஓம் எவர்க்கும் நோய் தீர்ப்பாய் போற்றி ஓம் எல்லா பொருளின் இருப்பிடமே போற்றி ஓம் எல்லை இல்லா பேரின்பமே போற்றி ஓம் எதற்கும் மருந்தளிப்பாய் போற்றி ஓம் கண்ணுக்கு கண்ணானவரே போற்றி ஓம் வந்திரி பகவானி போற்றி ஓம் கருணை கடலே போற்றி ஓம் கருணை அமுதமே போற்றி ஓம் கருணாகரணே போற்றி ஓம் காக்கும் தெய்வமே போற்றி ஓம் காதருள் புரிபவரே போற்றி ஓம் கருண்யமூர்த்தியே போற்றி ஓம் காவிரி கரை வாழ்பவரே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் கும்பிடும் தெய்வமே போற்றி ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம் சகல நன்மை தருபவரே போற்றி ஓம் சகல செல்வம் வழங்குபவரே போற்றி ஓம் சகல நோய் தீர்ப்பவரே போற்றி ஓம் சமதத்துவ கடவுளை போற்றி ஓம் சகிப்புத்தன்மை மிக்கவரே போற்றி ஓம் சங்கு சக்கரம் ஏந்தியவரே போற்றி ஓம் சமத்துவம் படைத்தவரே போற்றி ஓம் சர்வலோக சஞ்சாரியை போற்றி ஓம் சர்வலோகாதிபதியே போற்றி ஓம் சர்வேஸ்வரரே போற்றி ஓம் தன்வந்திரி பகவானி போற்றி ஓம் சர்வ மங்களம் அளிப்பவரே போற்றி ஓம் சந்திரனின் சகோதரரே போற்றி ஓம் சிறப்பாற்றல் கொண்டவரே போற்றி ஓம் சித்தி அளிப்பவரே போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் ஸ்ரீரங்கத்தில் வாழ்பவரே போற்றி ஓம் சுகம் அழிப்பவரே போற்றி ஓம் சுகபாகியம் தருபவரே போற்றி ஓம் சூரியனாய் ஒளி ீர்பாய் போற்றி ஓம் தன்வந்திரி பகவானி போற்றி ஓம் தசாவதாரமே போற்றி ஓம் தீரரே போற்றி ஓம் தெய்வீக மருந்தே போற்றி ஓம் தெய்வீக மருத்துவரே போற்றி ஓம் தேக பலம் தருபவரே போற்றி ஓம் தேவாதி தேவரே போற்றி ஓம் தேஜஸ் நிறைந்தவரே போற்றி ஓம் தேவாமிர்தமே போற்றி ஓம் தேனாமிர்தமே போற்றி ஓம் பகலவனே போற்றி ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம் துயர் தீர்ப்பாய் போற்றி ஓம் பக்திமயமானவரி போற்றி ஓம் பண்டிதர் தலைவரி போற்றி ஓம் பார்க்கடலில் தோன்றியவரி போற்றி ஓம் பாத பூஜைக்குரியவரி போற்றி ஓம் பிராணிகளின் ஜீவாதாரமே போற்றி ஓம் புருஷோத்தமணி போற்றி ஓம் புவனம் காப்பவரே போற்றி ஓம் புண்ணிய புருஷரே போற்றி ஓம் பூஜிக்கப்படுபவரே போற்றி ஓம் தன்வந்திரி பகவானி போற்றி ஓம் பூர்ணாயுள் தருபவரே போற்றி ஓம் மரணத்தை வல்பவரே போற்றி ஓம் மகா பண்டிதரே पोत्री ॐ महाविष्णुवे पोत्री ॐ मुक्तितरं गुरुवे पोत्री ॐ मूलमुदल मृत्युवरे पोत्री ॐ शक्तितरबवरे पोत्री ॐ दन्वंत्री भगवानी पोत्री पोत्री ॐ दन्वंत्री भगवानी पोत्री पोत्री ॐ दन्वंत्री भगवानी पोत्री पोत्री